அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திமுகவின் தலித் அணி தலைவர் திருமா அண்ணன் அவர்களுக்கு சில கேள்விகள். சரி, எதற்காக இந்த காணொலி முதல்ல அப்படின்னா, சமீபத்துல ஒரு காணொலியை நான் பார்க்க நேர்ந்தது. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விசிகாவின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மிக கடுமையாக சீமான் அண்ணனை மறைமுகமாக ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு விமர்சிச்ச மாதிரி ஒரு காணொலி ஒன்றை பார்த்தேன். இந்த காணொலியை நான் பார்த்தப்ப அதுல சில தகவல்கள் அண்ணன் சொல்லியிருந்தாங்க. திருமா அண்ணா அவர்கள் திருமா அண்ணா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்ன உன்னோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, உன்னால ஒரு கவுன்சிலர் கூட வெற்றி பெற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா சீமான் அண்ணனை திட்டினாங்க. இது வரைக்கும் நான் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசி நான் பார்த்தது கிடையாது. சரி, அது என்ன ஒரு நிகழ்வுனா, அது ஏதோ ஒரு நூல் யாரோ எழுதியிருந்தாங்களா, அந்த நூலை எழுதி அவங்க வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி அவங்க வேலை செய்வாங்கன்னு. ஒண்ணு நூல் வெளியிடுவாங்க, இல்ல அம்பேத்கர் சு சுடர்னு விருது கொடுப்பாங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு திரைப்பட நிகழ்ச்சியில உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் தவறா பேசிக்கிட்டு இருப்பாங்க, இல்ல சனாதனத்தை எதிர்க்கின்றோம், பாஜகவை எதிர்க்கின்றோம், பாசிசத்தை எதிர்க்கின்றோம்னு சொல்லிட்டு எல்லா பாசிஸ்டுகளும் உட்காந்து பாஜகவை திட்டிக்கிட்டு இருப்பானுங்க. பாஜக திட்டுறதை பார்த்தா சீமான் அண்ணனையும் சேர்த்து திட்டுவானுங்க. அதுல இதுதான் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கும். இப்ப இந்த கூட்டத்துல இவங்க பேசுனதுக்கு நான் வந்து எதிர்வினை ஆட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அப்ப தலைப்பின் கீழே நிறைய தலைப்புகள் கீழே அண்ணன் திருமா அண்ணனுக்கு சில கேள்விகளை வைப்போம் அப்படின்னு. முதல்ல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் தலைப்பு. திருமா அண்ணன் எப்படி ஒரு political strategy strategist, brilliant political strategist அப்படின்றது இந்த தலைப்பின் கீழே பார்ப்போம். தமிழ்நாட்டுல மிக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கின்ற ஒரு சமூகம் அப்படின்றது பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் தான் ஆதி தமிழ் குடி அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ரொம்ப விரிவா நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்தியா பாரத நாடு பைந்தமிழர் நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பைந்தமிழர்கள் அப்படின்னு சொல்ற இந்த தமிழ் குடிகள்ல மிகவும் பழமையான ஒருத்தவங்க அப்படின்னா அது பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனாலதான் இந்த தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான எண்ணிக்கையில் இருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் இருக்காங்க. பதினான்குல இருந்து பதினைந்து சதவீதம் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேல பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. எட்டு கோடி பேர்னா அதுல ஒரு கோடி பேர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த சமூகத்திற்காக கட்சி நடத்துகின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் யாரிடம் போய் கட்சியை அடகு வைக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். மொத்தம் பதினான்கு சதவீதம் பறையர் சமூகத்தினர் இருக்கின்றாங்க, ஒரு கோடி பேருக்கு மேல. இவர்களை வெறும் இருபதாயிரம் வெறும் இருபதாயிரம் அதாவது எட்டு கோடியில இருபதாயிரம் இருக்கின்ற சின்ன மேளம் அப்படின்ற சமூகத்தை சேர்ந்த எஸ் ஸ்டாலின் அவங்க சமூகத்திற்கிட்ட கொண்டு போய் இவங்க அடகு அடமானம் வைக்கிறாங்க. இந்த இருபதாயிரம் எட்டு கோடியில எத்தனைன்னு பார்த்தா புள்ளி சுழியம் ரெண்டு அஞ்சு சதவீதம். புள்ளி ரெண்டு அஞ்சு கூட கிடையாது, புள்ளி சுழியம் ரெண்டு அஞ்சு சதவீதம். அதாவது பதினைந்து சதவீதம் இருக்கின்ற பறையர்களின் வாக்குகளை கொண்டு போய் புள்ளி சுழிய ரெண்டு அஞ்சு சதவீதம் இருக்கின்ற ஐயா ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட போய் அடமானம் வச்சுட்டு பிரில்லியன் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை பத்தி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்றார்கள். சரி, ஈவே ராமசாமி நாயக்கர் அவர் சொல்றாரு, நான் வந்து ஒரு பெரியாரிஸ்ட், பெரியாரிஸ்டால இருக்கிறதுனாலதான் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வினா திருமாண்ணனே, புள்ளி சுழிய ரெண்டு அஞ்சு நீங்க வைக்கிறது கூட பர சிக்கல் கிடையாது. எனக்கு என்ன அதை தாண்டி கேள்வினா, அதிகாரம் மிக வலிமையானது. இதை யார் சொன்னது? அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கரை குறியீடாக கொண்டு கட்சி நடத்துகின்ற நீங்கள் இந்த அதிகார பகிர்வு அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்திருந்தீங்க. அது எப்படி அப்படின்றத என்னோட கேள்வி. ஏன்னா உங்க கட்சிக்கு இங்க அதிகாரம் கொடுக்கப்படுவது கிடையாது. ரொம்ப முக்கியமா அமைச்சராக உங்க கட்சியினர் ஆக முடியாது, அவங்க உங்களை எங்கேயுமே சேர்த்துக்கவும் மாட்டாங்க. இதுல ரொம்ப நுட்பமா நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி நாலு அமைச்சர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருக்காங்க. திமுக ஆட்சியில முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்காங்க. இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ரெண்டே ரெண்டு அமைச்சர்கள் தான் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அப்ப நல்லா பாத்துங்க, முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ரெண்டு அமைச்சர்கள் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் பதினைந்து சதவீதம் மக்கள் தொகையில இருக்காங்க. ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஒரு கோடி பேர்ல ரெண்டு பேருக்கு அமைச்சரவை. சரி, ஆனா வெறும் ஆறு சதவீதம் இருக்கின்ற இந்த தெலுங்கு பேசுகின்ற மக்கள்ல எத்தனை அமைச்சர்கள் இவங்க வச்சிருக்காங்க திமுக அமைச்சரவையில? முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ஒன்பது அமைச்சர்கள் திமுக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். இதுல பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் தவ புதல்வன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், ரெண்டு பேர். சரிங்களா? அடுத்தது நம்ம அண்ணன் சேகர்பாபு நாயுடு, அடுத்தது ஏவா வேலு நாயுடு, அடுத்தது அண்ணன் காந்தி நாயுடு, அஞ்சு பேர் ஆச்சு. K N K K S S R Reddiar, K N Nehru Reddiar, ஏழு பேர் ஆச்சு. பிச்சாண்டி நாயுடு அவர் ஒன்று எட்டு, துணை சபாநாயகர் மதிவேந்தன். இந்த ஒன்பது பேர்கள் எப்படி முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல இருக்காங்க? வெறும் ஆறு சதவீதம் தான் இருக்காங்க. இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா திருமாண்ணன் உங்களை பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு வைப்பாங்க. என்ன தெரியுமா? திருமாண்ணனுக்கு பதில் தெரியல அப்படின்னா உங்களை பார்த்து சங்கி அப்படின்னு திட்டுவாங்க. இதை நான் அண்ணன் கிட்ட பார்த்திருக்கேன். இதையேத்தான் தெலுங்கு பேசுற மக்களும் பண்ணுவாங்க. தங்களிடம் இருந்து ஏதாச்சும் ஒரு கேள்வியை வச்சுட்டோம், தமிழர்கள் நம்ம ஒரு சரியான கேள்வியை தெலுங்கு பேசுற மக்கள் கிட்ட திராவிடன்ற போர்வையில இருக்கிறவன்ட்ட வச்சுட்டோம்னா நீ சங்கின்னு திட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான், ஏன்னா அவனுக்கு பதில் தெரியாது. அதையே தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் செய்வாங்க. இதுதான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. உலகத்துல இதை போய் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நீங்க யார்கிட்டயாச்சும் சொன்னீங்கன்னா அவன் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஏண்டா இருபதாயிரம் பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு ஒரு கோடி மக்களின் எதிர்காலத்தை வைக்கிறீங்களே, கடன் வைக்கிறீங்களே, இது எப்படி ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அப்ப நல்லா உன்னை புரிஞ்சுங்க. பறையர்களின் எழுச்சி தமிழர்களின் எழுச்சி, தமிழ் மொழியும் தமிழர்களின் எழுச்சியும் இந்தியாவின் மறுமலர்ச்சி. அப்ப பறையர்களின் எழுச்சி தான் இந்தியாவிற்கான மறுமலர்ச்சியா இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கொண்டு போய் இருபதாயிரம் பேர் இருக்கிற ஒரு சமூகத்திற்கிட்ட அடமானம் வைக்கிறது தான் திமுகவின் தலித் அணி தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களின் பிரில்லியன்ட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. உலகத்துல இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த கட்சி என்னைக்குமே வெற்றி பெறாது. அதனாலதான் அண்ணன் விசிகாவை திருமா அண்ணன் திமுகவோட மடமானம் வைத்து விட்டார்கள். இது நான் வைக்கின்ற முதல் குற்றச்சாட்டு.
சரி, ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, அதாவது இந்த இங்க வச்சிருக்கேன் இந்த சிலையை, இந்த சிலை எனக்கு எப்பயுமே நெருக்கத்துல இருக்கணும், எல்லா காணொலியிலும் இந்த இது இருக்கணும். ஏன்னா இது ஐயன் திருவள்ளுவன். மிக அதிகமாக மிக நன்றாக படிக்கக்கூடிய ஒரு சமூகம் பறையர் சமூகம். திருவள்ளுவர் பறையனார் தான் இருப்பார். நான் அதிகம் ப படிக்கின்ற சிவவாக்கியர் ஒரு பறையர் தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த எழுத்துக்கள் இருக்கிற அந்த வீரியத்தன்மை, தமிழ் மொழியின் அந்த வீரியம் வந்து சிவவாக்கியர் பாடல்கள்ல தெரியும். அப்ப அந்த மாதிரி ஒரு சமூகத்தை நீங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சம் அந்த விசிகா கட்சியில இருக்கிற அனைத்து தொண்டர்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்தி, நீங்க நல்லா படிங்க தம்பிங்களா, உங்களுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பள்ளி பள்ளிக்கூடங்கள் கட்டுவோம், கல்லூரிகள் கட்டுவோம், அதை வைத்து உங்களுக்கு நான் நல்ல கல்வி தரேன், கல்வியை வைத்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பை ஒண்ணு உருவாக்கும், வேலை வாய்ப்பை வைத்து பொருளாதார வசதி, அது பறையர்களின் வளர்ச்சி அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஒரு உலகத்திலே மிக சிறந்த ஒரு தலைவரை நானே தூக்கி வச்சு கொண்டாடுவேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சுயநலத்துக்காக அந்த தம்பிகள் நல்ல கல்வி கற்க கூட விடாம பண்ணிட்டு அவர்களை தவறாக நீங்க வழி நடத்தி போறீங்க. விசிகா கட்சியில ரொம்ப நல்ல அண்ணன்ங்க, ரொம்ப நல்ல தம்பிங்க எல்லாம் இருக்காங்க, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லா பேசுறவங்க, ரொம்ப சிந்த சீரிய சிந்தனையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொண்டவர்கள் இருக்காங்க. மதுரை கிட்ட எல்லாம் சில அண்ணன்கள் பேசினதை நான் கேட்டேன், மேல வளவு கிட்ட எல்லாம் அவங்களாம் ரொம்ப நல்லா பேசுறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வளர்த்து விடாம உங்க பக்கத்துல வன்னி அரசு அப்படின்னு ஒரு துரோகி, இன துரோகி, குல துரோகி வன்னி அரசு பக்கத்துல வச்சிருக்கீங்க. அந்த வன்னி அரசு பண்ண வேலை என்ன? அண்ணன் முத்துக்குமரன் தன் உடம்புக்கு மண்ணெண்ணை ஊத்தி எரிச்சிட்டு தன் இனம் நல்லா வாழணுன்றதுக்காக தன் உயிரை இழந்த ஈகியர் முத்துக்குமரனோட ஈகியத்தை கொச்சைப்படுத்தினார். என்னென்ன கருணாநிதி குடும்பத்துக்கிட்ட கேட்டுட்டு காசை வாங்கிட்டு அந்த உடலை உடனடியாக நம்ம வந்து எரிச்சிடணும் அப்படின்றதுக்காக ஐயா வெள்ளையனோட சண்டை போட்டு ஐயா வெள்ளையன் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சப்ப ஆஹ் அந்த வணிகர் சங்கத்தை உடைச்சாங்க ரெண்டா. அப்ப இவ்வளவு சீர்கேடும் பண்ண அந்த வன்னியரசை நீங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு கட்சியை நீங்க எப்படி நல்லா வழி நடத்த முடியும்? ஏன்னா நீ உங்களுக்கே ஒரு பயம் இருக்கு, வன்னியரசு திமுக சேர்ந்து நம்ம கட்சியை உடைச்சிருவாரோன்றதுக்காக வன்னியரசுக்கு நீங்க முக்கியத்துவம் தரீங்க. அந்த வன்னியரசு ஒரு இன துரோகி, ஒரு குல துரோகி, எந்த ஒரு நல்ல கல்வியும் மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்காம தவறான வழிகளில் ஈடுபடுத்துறதுனால விசிகா அப்படின்னு அந்த கட்சிக்கு எல்லா இடங்களிலும் கெட்ட பெயர். உங்கள் கட்சி நல்ல கட்சி, வீரியமான மரபணு கொண்ட பறையர்களை கொண்டு இருக்கிற கட்சி. ஆனா உங்களோட சுயநலத்திற்காக நீங்க அவர்களை தவறாக வழி நடத்துகின்றீர்கள். ஐயா எம் சி ராஜா, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், சீமான் அண்ணன், இவங்க மூணு பேரையும் வச்சு மேடையில வச்சு ஒரு ஒரு கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தினாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல அவங்க மூணு பேருக்கும் ஒரு ஒற்றுமை ஒண்ணு உண்டு. அது என்ன தெரியுமா? நல்ல கல்வி. நல்ல கல்வி படி படிச்சதுனாலதான் இன்னைய வரைக்கும் அவர்கள் மூவரையும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி உங்க கட்சியை கட்டி அமைக்காம சும்மா எல்லா பசங்களும் அவங்களோட சுயநலத்தை, அவங்க கிரீடை பயன்படுத்திட்டு, பேராசையை பயன்படுத்திட்டு, நீ என்ன வேணாலும் பண்ணு, கட்ட பஞ்சாயத்து பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி கட்சியை தவறாக வழி நடத்தி அந்த பறைய சமூகத்தை நாசம் செய்தது நீங்க.
அதான் உண்மை. இப்ப கல்வி போச்சு. சரி வாங்க மூணாவது போவோம். நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போகும், பலம் இழந்து போனால் இனம் அழிந்து போகும் அப்படின்னு புதுவை ரத்னதுரை எழுதியிருந்தார். அது வேற யாருக்கு எழுதல, தமிழர்களுக்கு எழுதியிருந்தார். மிக முக்கியமா பறைய சமூகத்துக்கு எழுதியிருந்தார். இங்கு வந்த விஜயநகர ப படைத்தலைவர்கள் தமிழ்நாடு முழுக்க பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர் நிலங்களையும் தான் புடுங்கினாங்க, புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. சரி, அது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனா அதுக்கப்புறம் வந்த ஆங்கிலேயர்கள் இங்க ஒடுக்கப்பட்ட மக்களா இவங்க இருக்காங்க, இவர்களுக்கு நிலங்கள் கொடுத்தா இவங்க நல்லா பிழைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நிலங்களை பஞ்சம நிலங்கள் எழுதி வைக்கிறாங்க. அந்த பஞ்சம நிலங்களை யார் இப்ப புடுங்கி வச்சிருக்கா? நாகர் சேனையின் தலைவர் அருங்குளம் விநாயகம் அப்படின்ற ஒரு அண்ணன் இதை பத்தி ஏகலைவா அப்படின்ற நம்ம ஐயா ராவணா இதுல வந்து ஊடகத்துல வந்து ஒரு நேர்காணல் ஒண்ணு கொடுக்குறாங்க. தமிழ் தேசியவாதிகள் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு ஊடகம் ராவணா. ஐயா ஏகலைவன் மிக கருத்தியல் ஆழமாக பேசுவாங்க. அந்த நேர்காணல்ல ஐயா அருங்குளம் விநாயகம் நாகர் சேனையின் தலைவர் தெளிவா சொல்றாங்க, தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டில் பறையர்களின் நிலங்களை புடுங்கி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் அவங்க வேற யாரும் இல்ல, அந்த அரசு அதிகாரிகள் தெலுங்கர்களா தான் இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து கொண்டு ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர்னு பறையர் சமூகத்தின் நிலங்களை புடுங்கி வச்சிருக்காங்க. நிலம் இழந்த மக்களாக ஏதிலிகளாக தமிழர்கள் இங்கு பறையர் சமூகத்தினர் இருக்கின்றார்கள் சொல்றாங்க. இதை பற்றி அண்ணன் திருமாவளவன் நடத்திய பொதுக்கூட்டங்கள் எத்தனை, பேரணிகள் எத்தனை, போராட்ட களங்கள் எத்தனை? கிடையாது, எதுவுமே கிடையாது. சீமான் அண்ணன் நடத்தினாங்க, சீமான் அண்ணன் நடத்தி அதை தகவல் எல்லாத்தையும் வெளியிட்டாங்க, பேசினாங்க. நீங்க எத்தனை பேர் அதை பண்ணிருக்கீங்க? நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு படி அளக்கிற ராசாக்கள் அந்த தெலுங்கர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு நீங்க இந்த வேலையை செய்யறது கிடையாது. அப்ப நிலத்தை கொடுத்திருந்தா யாரையும் நம்பாம பறைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவரை பிழைச்சுப்பாங்க. ஆனா அவங்க அப்படி இருக்கக்கூடாது. அவன் நிலத்தை புடுங்கின அந்த தெலுங்கர்கள் கிட்ட காசை வாங்கிட்டு இருப்போம் அப்படின்னு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருதுன்னு, எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் நீங்க சொல்றீங்களே, அம்பேத்கர் ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு அரசியல் ஆசான். அவரு என்னைக்குமே வரலாற்றை பொய்யா சொன்னதில்லை. ஆனா நீங்க ராஜராஜ சோழன் பறையர் நிலங்களை புடுங்கி பார்ப்பான கொடுத்தான்னு நீங்க சொல்றீங்க, சொல்றீங்களா இல்லையா? சரி, எனக்கு என்ன கேள்வினா, தமிழ்நாட்டுல இப்ப நம்ம எந்த கிராமத்துக்கு போனாலும் தெலுங்கர்கள் தான் நிலக்கிழார்களாக இருக்காங்க. எப்படி ஆந்திரால இருந்து வந்த தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை நிலக்கிழார்களா இருக்காங்க? நீங்க சொல்ற வாதத்தின்படி பறையர்கள் நிலங்கள் பார்ப்பானுக்கு போனுச்சுன்னா பார்ப்பனர்கள் தானே நிலக்கிழார்களா தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். அப்ப கண்ணுக்கு முன்னாடி செய்யற தவற தெலுங்கர்கள் செஞ்சுட்டு வரலாற்றை மாற்றி எழுதி தமிழ் மன்னர்களை வேண்டுமென்றே கொச்சைப்படுத்துகின்றனர். அதை நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக அவர்கள் செய்வதை சரி என்று ஏற்றுக்கொண்டு வரலாற்றை தவறாக பேசுகின்றீர்கள் என்றால் நீங்கள் அம்பேத்கரை எப்படி தூக்கி கொண்டாட முடியும்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க எனக்கு. அம்பேத்கரை நீங்கள் எதற்காக பயன்படுத்துகின்றீர்கள்? அம்பேத்கர் பொய் சொன்ன சொன்னாரா? இந்த நாட்டிற்கான சட்டத்திட்டத்தை இயற்றிய ஒருவர் தான் பொய் சொல்ல வேண்டும், வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும்னு சொன்னாரா?
இல்ல. அப்ப இவ்வளவு பொய்யை நீங்க சொல்லிட்டு எப்படி கட்சியின் தலைவரா மீசிய முறுக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளார வருது. நீ ரொம்ப நுட்பமாவே இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். எப்படி ஆந்திரால இருந்து வர தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் ரியல் எஸ்டேட்ல கொடி கட்டி பறக்குறாங்க, ஆனா அந்த அந்த சென்னையின் பூர்வீக குடியும் கொண்ட பறையர்களுக்கு ரியல் எஸ்டேட்ல எத்தனை பறையர்கள் டாப் டென்ல இருக்காங்கன்னு நீங்க எனக்கு சொல்லிடுங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு நிலத்தை கொடுத்து, இங்க வா, நிலம் நம்ம நிலம், நம்ம வங்கியில வட கடன் வாங்கி நம்ம கட்டிட்டு நம்ம அந்த காசை வச்சுப்போம் நீங்க சொல்லியிருக்கணும். அது எவ்வளவு பெரிய ஒரு தற்சார்பை உருவாக்கி இருக்கும், பறையர்களை வா வாழ்க்கையில உயர்த்திருக்கும். அதையெல்லாம் நீங்க பண்ணல. ஆனா பறையர் நிலங்களை புடுங்கி வச்சிருவன்ட்ட போய் காசை வாங்கிட்டு பார்ப்பான் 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 நீங்க பொய் சொல்றீங்க. உங்கள் பொய் தான் உங்கள் முகத்திரைகளை கிழித்து கீழே விழ வைக்கிறதுன்னு. சரிங்களா? அப்ப நிலம் போச்சு. அடுத்தது வாங்க வேலை வாய்ப்பு. ஐயா கருணாநிதி ஆட்சியில இருந்தப்ப மூன்று சதவீதம் மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தார் கொடுத்தாரு. அவர் கொடுத்தது தவறு. அந்த நேரத்துல நீங்களும் அண்ணன் ரவிக்குமாரும் சேர்ந்து அதுக்கு நிறைய எதிர்வினை ஆற்றுனீங்க. அதுவும் எனக்கு தெரியும், நான் அதை மறக்கல. அண்ணன் ரவிக்குமார் கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இப்ப சமீப காலத்துல அதை பத்தி நீங்க ஏன் பேசுறது கிடையாது? மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறது பறைய சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா அவர்களுக்கு நிலம் கிடையாது, கல்வி கிடையாது, வேலை வாய்ப்புல அருந்ததியர்கள் உள்ளார புகுந்து எல்லா வேலை வாய்ப்பும் எடுத்துக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப இதை பற்றி நீங்க பேசல. சீமான் அண்ணன் சொல்றாங்க, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஐந்து சதவீதம் நாங்கள் உயர்த்தி தருவோம் வேலை வாய்ப்புன்னு. அதை சொல்ற சீமான் அண்ணனை நீங்க விமர்சனம் பண்ணி மட்டம் தட்டுறீங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு ஒரு வார்த்தை கூட அண்ணன் திருமாவோ அவங்க கட்சிக்காரங்களோ இதை பத்தி பேசல. ஏன் அப்படி பண்றீங்க? இதே அருந்ததிய மக்களை அவங்க அடிச்சு கொலை செய்து தொங்க விட்டுருக்காங்க. எந்த நூற்றாண்டுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுல நடக்கிறத பார்த்தா ஈவே ராமசாமி நாயக்கரை குறியீடாக கொண்டு தெலுங்கர்கள் ஸ்டாலின் நடத்துகின்ற ஆட்சியில இந்த தவறு நடக்குது. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் கூட நீங்க பண்ணல இதை பத்தி. அப்ப யாருக்கு தான் நீங்க உண்மையா இருக்கீங்க? நீங்க யாருக்கு தெரியுமா உண்மையா இருக்கீங்க? உங்கள் எஜமானர்களான அந்த திமுகவினருக்கு, அங்க தெலுங்கர்களுக்கு தான் உண்மையா இருக்கீங்களே, தமிழர்களுக்கு நீங்க உண்மையா இல்லைன்னு அதான் உண்மை. அப்ப வேலை வாய்ப்பும் போச்சு. சரி வாங்க, நம்ம பறையர் சமூகத்திற்கு என்னென்ன கேடுகள் இந்த திமுக ஆட்சியில நடந்ததுன்னு ஒரு பட்டியலை பார்ப்போம். முதல் பட்டியல், டைனோசர் இருக்குல்லன்னா டைனோசரோட எலும்பை எடுத்து எங்கேயாச்சும் அனுப்பிச்சுட்டு இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னா கூட கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. டைனோசர் எலும்பை கூட கண்டுபிடிச்சு சொல்ல முடியுது. ஆனா அந்த வேங்கை வயல்ல மலத்தை கலந்தவனோட ஆய்வுக்கு அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைய வரைக்கும் அதுக்கு பதில் வரலன்னு. இந்தியான்ற நாடே வெட்கி தலைகுனிய வேண்டும் வேங்கை வயல்ல நடந்த சம்பவத்துக்கு. தப்பு செஞ்சவன உள்ளார கொண்டு போய் புடிச்சு போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கணும் காவல்துறை. சரி, மிதிக்கல, சட்டத்தை மதிச்சு இதெல்லாம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா யாராச்சும் ஒருத்தமா குற்றம் எனக்கு இது நடந்திருக்குன்னு சொன்னவனையே நீ தான் குற்றவாளின்னு கைது பண்ணி போடுற அளவுக்கு வேங்கை வயல் மாறிடுச்சு, தமிழ்நாடு காவல்துறை மாறிடுச்சு. சரி, அதுவும் விடுங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வி தெரியுமா? பார அதாவது இந்தியாவின் பிரதமர் ஐயா மோடி அவர்களை நீங்க மணிப்பூருக்கு போலாங்க, கலவரம் நடந்துச்சு நீங்க எல்லாம் கேக்குறீங்க. சரியான கேள்வி, நான் அந்த கேள்விக்கு நானும் உடன்படுறேன். ஏன் ஐயா மோடி போகல? சரிங்களா, ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு கலவரம் நடந்திருக்கு அங்க போகலன்னு நீங்க கேக்குறீங்க. எனக்கு என்ன கேள்வினா, சென்னையிலேருந்து வேங்கை வயல் எவ்வளவு தூரம்? இங்கதானே இருக்கு. ஏன் தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாட்டி கூட வேங்கை வயலுக்கு இன்னும் போலங்க? பதில் சொல்லுங்க. அப்ப பறையர்களின் வாக்குகள் வேணும். ஆனா பறையர்கள் குடிக்கிற தண்ணீர்ல மலத்தை கலந்தாலும் அவனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அந்த ஜாதியை இதோட நான் விட்டுருவான் அவனுங்களை, ஏன்னா அவன் ஜாதிக்காரன் ஓட்டு எனக்கு வேண்டும், நீ மலத்தை தண்ணி குடிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்றதுதான் ஈவே ராமசாமி நாயக்கரின் சமூக நீதி ஆட்சியான்னு ஒரு கேள்வி எனக்கு வருது. புரியுதா? சரி, இப்ப அடுத்தது வாங்க. ஒரு பையன் விசிகா தம்பி ஒருத்தன், அவன் மண்டை அடிச்சு உடச்சி ரத்தம் வருது. ஏன்னா கொடிகம்பம் நட்டுட்டான் அப்படின்றதுக்காக. அந்த கொடிகம்பம் நட்டுறதுக்கு அவன் மண்டையை உடைச்சிருக்கான்ட்டு நீங்க ஐயா ஸ்டாலினை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க போய் ஐயா ஸ்டாலினை பார்த்துட்டு எந்த ஒரு சிக்கலும் எதுவும் நடக்காத மாதிரி அதை சுமூகமா முடிச்சுட்டு நீங்க வந்துட்டீங்க. ஆனா அடி வாங்கி உங்களுக்காக ரத்தம் சிந்துறது யாருன்னா விசிகா தம்பி. ஆனா நீங்க போயிட்டு அங்க வந்து உங்களுக்கு பதவி புகழ், உங்களுக்கு வந்து ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு வரணுன்றதுக்காக நீங்க அமைதியா இருக்கீங்க. இதுவே நாம் தமிழருக்கு யாராச்சும் ஒண்ணு நடந்துச்சுன்னா சீமான் பறந்து போய் அங்க சண்டையை போட்டிருப்பாங்க. எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணனை பத்தி ரொம்ப நல்லா தெரியும், சரிங்களா? அதை விடுங்க. திரௌபதி அம்மன் கோயில்ல இரண்டு சமூகங்களுக்குள்ளார பிரச்சனை, பறையர்கள் கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு பிரச்சனை பண்றாங்க, அவங்களுக்கு உரிமைகள் கிடையாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது நடக்குது. அதை பற்றி ஒரு சமூக நீதி ஈவே ராமசாமி நாயக்கரின் ஆட்சியில் சமூக நீதி பண்ற அரசு என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசி சமூகமா ரெண்டு பேருக்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி உள்ளார கொண்டு போயிருந்தா அது சமூக நீதிக்கான ஆட்சி. கோயிலை பூட்டி கோயிலை சீல் வச்சுட்டு அந்த இடத்துல எதுவுமே நடக்காத மாதிரி உள்ளார ரெண்டு பேருமே போக கூடாதுன்றதுதான் சமூக நீதி ஆட்சி அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு எல்லோருக்குமே வருது. இதை தவிர நீங்க ஒரு கொடிகம்பம் நட்டீங்க, அந்த கொடிகம்பத்தையே புடுங்கி போட்டாங்க, நீங்க அதுக்கு வந்து அந்த வருவாய்த்துறை ஆட்சியரை அதுக்கு ஏதோ சஸ்பெண்ட் அப்படின்னு வருது. அப்ப பாத்துங்க எந்த அளவுக்கு இந்த ஆட்சி பறையர்களுக்கு எதிராக, மிக முக்கியமா ஆதி குடிகளுக்கு எதிராக இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது அப்படின்னு. அப்ப ஈவே ராமசாமி நாயக்கரின் ஆட்சி விஜயநகரத்தின் மீட்சி, அதுதான் இங்கு ஆதி தமிழர்கள் பாடுபடுகின்றனர். அப்ப மண்டையை உடைக்கிறாங்க கொடிகம்பம் நட்டா, ஆஹ் கோயிலுக்குள்ளார போறான்னு பூட்டுறானுங்க, இது இல்லாம மலத்தை கலக்குறாங்க தண்ணியில. இது எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு அம்பேத்கர் சுடர் விருது ஐயா ஸ்டாலினுக்கு நீங்க கொடுத்தீங்க. அதுதான் எப்படி அது எங்களால முடியுது? எல்லோருக்கும் தெரியுது இது ஒரு கேடு கெட்ட கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஆட்சி நடந்து வருது அப்படின்னு. ஆனா அந்த ஆட்சியாளரை கூப்பிட்டு அம்பேத்கர் சுடர் அப்படின்னு ஒரு விருது நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அம்பேத்கர் எவ்வளவு பாவம் நீங்க நினைச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இல்லைன்னா எனக்கு இதுல என்ன இதுல என்ன விளங்கலை அப்படின்னா, இப்ப சமீபத்துல இந்த குறிஞ்சாங்குளம் உங்களுக்கு தெரியும், முப்பது வருஷமா குறிஞ்சாங்குளத்துல பறையர்கள் திரௌபதி அம்மன் கோயிலை கும்பிடவே முடியல இல்லையா, காந்தாரி அம்மன் கோயிலை. அந்த காந்தாரி அம்மன் கோயில்ல இன்னைய வரைக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் செப்டம்பர்ல கூட அவங்களால உள்ளார போக முடியல, அங்க பேரிகேடு போட்டு தடுத்திருக்காங்க அப்படின்னு வருது. ஒரு வாட்டி கூட நீங்க அங்க போகல, குறிஞ்சாங்குளத்துல என்ன சிக்கல்னு நீங்க பாக்கல. ஏன்னா உங்களுக்கு பதவி கொடுக்குற தெலுங்கர்கள் மனசு கோச்சுக்கும் அப்படின்றதுக்கு அதானே நான் உண்மை. ஆனா எனக்கு ஒன்றும் புரியலன்னா, அடங்க மறு, அத்து மீறு, திருப்பி அடி அப்படின்லாம் நீங்க பேசுறீங்களா? அது ஏன் தமிழர்களுக்கு எதிராகவே எல்லாம் பண்றீங்க நீங்க? அது ஏன் தெலுங்கர்கள் என்ன தவறு தமிழர்களுக்கு எதிராக பண்ணாலும் பறையர்களுக்கு எதிராக பண்ணாலும் அதை பத்தி நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப உண்மையிலேயே உங்களுடைய உள் நோக்கம் அப்படின்றது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருதுன்னு. சரி, அடுத்தது சீமான் அண்ணன் மீது காழ்ப்புணர்ச்சி. அதாவது எங்க அண்ணனை என்ன சொல்றது, எங்க அண்ணன் சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. உங்களுடைய பிறந்த நாளுக்கு சீமான் அண்ணன் வாழ்த்து செய்தி ஒண்ணு போடுறாங்க, சரிங்களா? இந்த வாழ்த்து செய்தியை நீங்க பார்த்துட்டு கடந்து கூட போயிருக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஏன்னா நிறைய பேரு இந்த ஸ்டாலின் ஐயா மனசு கோச்சுக்கணும் எங்க அண்ணனை தீண்டாமை கொடுமைக்குள்ளாக்குறாங்க, அது நானும் அனுபவிச்சிருக்கேன், அது எனக்கு சிக்கல் கிடையாது. ஆனா என்னன்னா, உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு யூடியூபர் சில வாய்க்கு வாயை வந்து வாடகைக்கு விட்டு பழைப்பானுங்களே சில திருட்டு பசங்க, அந்த திருட்டு பசங்களை உங்களுக்கு பக்கத்துல மேடையில உட்கார வச்சுட்டு சீமான் அண்ணனை கிண்டல் பண்றாங்க. நீங்க அதை நினைச்சு நினைச்சு சிரிக்கிறீங்கன்னு எப்படின்னு இது இது வந்து ஒரு தவறா, இந்த வார்த்தை தவறா போயிடும். நான் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன்னா, ஒருவனை ஆஹ் மட்டமா பேசி அதை அசிங்கமா பேசி அதை நினைச்சு நினைச்சு சிரிக்கிறதுக்கு வந்து வேற ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல, அதை நான் சொல்ல விரும்பல. சீமான் அண்ணன் மீது உங்களுக்கு ஏன் தெரியுமா காழ்ப்புணர்ச்சி? நம்ம இத்தனை வருஷமா கட்சி நடத்துறோம், நம்ம ஒரு சதவீதத்தை தாண்ட முடியல, ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆனா கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வாக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கட்சி மாறிடுச்சு. இத்தனைக்கும் பொருளாதாரத்துல நம்ம பல ஆயிரம் மடங்கு முன்னாடி இருக்கோம். விசிகா பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் வந்தது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு தினம் தினம் பொருளாதார சிக்கல் இருப்பினும் மக்கள் கிட்ட உண்மையும் நேர்மையுமா சீமான் இருக்கிறதுனால அந்த எட்டு சதவீதம் வாக்கு போகுது என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்க மனதில் ரொம்ப நல்லா தெரியுது. சரியா? இதுல அருமையான ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் படத்துல ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும். ஐயா கண்ணதாசன் வரிகள். அந்த உண்மையும் நேர்மையும் அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் சீமான் அண்ணன். அவர் ஒரு மாசற்ற மன்னன். அது எங்க அண்ணன்கிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நீங்க வந்து இப்படியே நல்லா இருங்க அப்படின்ட்டு. அதனாலதான் மக்கள் அவரை தேடி வருகின்றனர். உங்கள் கட்சி கரைந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களே உங்களை நம்புவது இல்லை திருமான். அதுதான் உண்மை. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்க தங்களோட வாழ்வாதாரத்துக்காக என்ன வேணாலும் போய் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் என்ன நடக்குதுன்னா, சீமான் அண்ணன் தான் உண்மையும் நேர்மையாக இருக்கின்றார். பொது தொகுதியில் ஆதி தமிழ்குடியான பறைய சமூகத்தை நிறுத்துகின்றார். அவர்கிட்ட தான் நம்ம போகணும் அப்படின்ட்டு எல்லாரும் எங்களை எங்களை நோக்கி வராங்க, அண்ணனை நோக்கி வராங்க. இப்ப புரியுதா உங்களுக்கு என்ன அப்படின்னு? உண்மையும் நேர்மையும் எங்க இருக்கோ அங்க மக்கள் வருவாங்கன்னு உங்களுக்கு புரியுதுல? இப்ப கடைசி இன்னும் ரெண்டு கேள்விகளோட நான் முடிக்கிறேன். அதாவது அதே காணொலியில நீங்க சொல்றீங்க திராவிடத்தின் போர்வால் அப்படின்னு யார நம்ம ஆசிரியர் வீரமணியை சொல்றீங்களா, அந்த மானமிகு ஆசிரியரை, அவரு நம்ம இவங்க இவங்க பாஷையில, இந்த திராவிட பாஷையில சொல்லணும்னா பாப்பாத்தி இல்லையா, அந்த அம்மைய சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்து நிலத்தை வாங்கினாரு. அந்த நிலம் தான் இன்னைக்கு ஈவேரா கல்லூரியா தஞ்சாவூர்ல இருக்கு. அந்த நிலம் வந்து முத்தரையர்களின் கோட்டை. அந்த கோட்டையெல்லாம் உடைச்சி தமிழர்கள் வரலாற்றை அழித்து விட்டு அந்த கல் கல்லூரியை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா பாப்பாத்தின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். அவ்வளவுதான் அவரோட மானமிகு ஆசிரியரின் மானமுள்ள ஒரு வேலை, சரிங்களா? அவரெல்லாம் ஒரு மனுஷனா கொண்டு வந்து நம்மள தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு நாள் சிறையில போடுறப்ப அவருக்கெல்லாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியா காழ்ப்புணர்ச்சி காரணமாக உங்களை கவுன்சிலரே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆறு கவுன்சிலர் இருக்காங்க, எங்களுக்கு ஆறு கவுன்சிலர். இதுக்கு முன்னாடி கவுன்சிலர் ஜெயிச்சோம், வெற்றி பெற்றப்ப என்ன தெரியுமா நினைச்சு, அந்த கவுன்சிலரை ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்து நேரா கொண்டு வந்து அவரை பார்க்க வச்சு அந்த பையனை அவங்க வேலை வேலை பேசி வாங்கிட்டாங்க. இப்ப ஆறு கவுன்சிலர் இருக்காங்க. இந்த இப்ப இருக்கிற ஆறு கவுன்சிலர்கள்ல கன்னியாகுமரியில இருக்கிற கவுன்சிலர் ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளவு நல்லா வேலை பார்க்கறாங்கன்னா அந்த பகுதியில இருக்கிற மக்களை சொல்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா அது தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன, நாங்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருக்கோம்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். எங்களை பிடிக்குது பிடிக்கல அது எல்லாமே அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா நாங்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருப்போம்னு எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. ஆனா விசிகான்ற ஒரு கட்சியை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அது ஏன் தெரியுமா? விசிகா கட்சி இருக்கிற தொண்டர்களால இல்ல, விசிகா கட்சியின் தலைவரான உங்களால. ஏன் தெரியுமா? நீங்க ஒரு குட்டி கருணாநிதியான மிக சிறந்த ஆற்றலும் எல்லாம் உள்ள மனிதர் தான் நீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. உங்க கட்சிக்கு அந்த ஆற்றல் இருந்திருக்கணும். ஏன் தெரியுமா? இல்ல, நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக உங்கள் கட்சிக்காரர்கள் அனைவரையும் தவறாக வழி நடத்துகின்றீர்கள். இதே தான் கருணாநிதி பண்ணார். ஐயா கருணாநிதி தான் பண்ணார். இந்த தமிழ்நாடு இன்னைக்கு நாசமா போனதுக்கு காரணம், இந்த தீய சக்திகள் தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு கேடு தர்றதுக்கு காரணம் ஐயா கருணாநிதியின் சுயநலம், சுயநலம், சுயநலம். அது மட்டும்தான். நீங்க நல்லா புரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் சொல்லிடுறேன். என்ன தெரியுமா? தலைவர் உங்களை ரொம்ப நம்பினார், உங்களை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு உங்களுக்கு விருந்து அளிச்சு உங்களை ரொம்ப மரியாதையா நடத்தினார். ஆனா எந்த தலைவர்களை கொன்றார்களோ அந்த தலைவரின் கையை பிடிச்சு குலுக்குனீங்க. சரி, அதை விடுங்க. அந்த தலைவர் இறப்பிற்கு காரணமாக இருந்த ராகுல் காந்தி கூட கூட்டணிக்கு போயிட்டு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, பாஜகவை நாங்கள் எதிர்க்கின்றோம் அப்படின்றீங்க. பாஜக வந்து தலைவர் எதுவும் பண்ணல. ராகுல் காந்தி அந்த அயோக்கிய, சரி விடுங்க, அந்த அயோக்கிய சிகாமணி தலைவர் கொலை செய்வதற்கு மிக முக்கியமான காரணம் அவரோட குழந்தைய கூட கொன்னாங்க. அவங்க கூட இருந்துகிட்டு கூட்டணியில இருந்துகிட்டு நாங்க தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், சனாதனத்தை ஒழிப்போம், பாசிஸ்டுகளை ஒழிப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உண்மையாவே தமிழ்நாட்டுல யாரு பாசிஸ்ட் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு எனக்கு வருதுன்னு. ஏன் தெரியுமா? மோடியோ அமித்ஷாவோ வந்து இங்க வந்து பறைய நிலங்களை புடுங்கி வச்சிருக்கல. ஆந்திரால இருந்து வந்த தெலுங்கர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்கர்கள் திராவிடர்கள் என்ற பெயர்ல தான் பறைய நிலங்களை புடுங்கி வச்சிருக்காங்க. ஆனா சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிப்போம், பாசிஸ்டுகளை ஒழிப்போம், சங்கீதனத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு நீங்க தெலுங்கர்களுக்கு கூஜா தூக்குன்ற அந்த தலித் அணி தலைவரா மாறிட்டீங்க அப்படின்ற ஒரு இதோட என்னோட கருத்தோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.